கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
முகிலினங்கள் அலைகிறது, முகவரிகள் தொலைந்தனவு.
பூமி பந்தில் நாம் இருக்கும் இடத்தின் முகவரி என்ன? அட்சரேகையும் தீர்க்க ரேகையும். புவியைச் சுற்றி ஒரு விமானம் பறக்கும்போது அதன் நிலையை, இடத்தை, பாதையை எப்படி கண்டறிவது? அதற்கான அறிவியல் பதில்தான் அட்சரேகை மற்றும் தீர்க்க ரேகை. இப்போது அட்சரேகையை பார்ப்போம். பூமியை கிழக்கு முதல் மேற்கு நோக்கி சுற்றும் கற்பனை கோடுகளே latitude எனும் அட்சரேகைகள். அவை ஒரே தூர இடைவெளியில் பூமியின் மையத்தை சுற்றி கொள்கின்றன. ஈக்குவேட்டர் என்பது பூமியின் நடுவில் உள்ள 0 டிகிரி அட்சரேகை. இங்கிருந்து வடக்கே நார்த் மற்றும் தெற்கே சவுத் என அட்சரேகைகள் 0 டிகிரி முதல் 90 டிகிரி வரை சென்று அடைகின்றன. உதாரணமாக சென்னை சுமார் 13 டிகிரி வடக்கு அட்சரேகை ஆகும். இனி தீர்க்க ரேகை பற்றி பார்ப்போம். பூமியை வட துருவம் முதல் தென் துருவம் வரை வெட்டும் கோடுகளே தீர்க்க ரேகைகள். இவை பிரைம் மெரிடியன் எனப்படும் 0 டிகிரி தீர்க்க ரேகையை மையமாக கொண்டு கிழக்கு மற்றும் மேற்கு என 0 டிகிரி முதல் 180 டிகிரி வரை செல்கின்றன. உதாரணம், சென்னை சுமார் 80 டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகை ஆகும். இவை எதற்கு பயன்படுகின்றன? ஒரு இடத்தின் துல்லியமான இடம், எக்ஸாக்ட் லொகேஷன் தெரிந்து கொள்வதற்கும், விமானங்கள், கப்பல்கள், செயற்கைக்கோள்கள் எல்லாம் இத்தகைய கோண முறைகள் மூலம் திசையை கண்டறிவதற்கும், GPSஇல் நாம் இருக்கும் இடம் அறியப்படுவது latitude மற்றும் longitude மதிப்புகளால் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவை எவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டன? பண்டைய கிரேக்க விஞ்ஞானி எராட்டோஸ்தீன்ஸ் பூமியின் பருமனையும் கோண முறையையும் கண்டுபிடித்தார். 1884இல் பிரைம் மெரிடியன் என்ற 0 டிகிரி தீர்க்க ரேகை இங்கிலாந்தில் உள்ள கிரீன்விச் நகரில் நிலைநிறுத்தப்பட்டது. துல்லிய இடம் எவ்வாறு அமைந்துள்ளது? உங்கள் வீட்டின் புள்ளி 13.08827 என் அட்சரேகை, 80.2707 இ தீர்க்க ரேகை என இரண்டு மதிப்புகளால் கண்டறியப்படுகின்றது. இந்த இரட்டை கோணத்துறை பயன்பாடு வானிலை கணிப்பு, இராணுவ பயன்பாடுகள், கூகுள் மேப்ஸ் போன்ற GPS வழிகாட்டிகளில் மிகவும் முக்கியமானது.
நிறைவாக அட்சரேகையும் தீர்க்க ரேகையும் அறிவதன் மூலம்தான் பூமியின் எந்த இடம், எந்த திசை, எவ்வளவு தூரம் என்பதை அறிவியல் துல்லியத்துடன் நாம் கண்டறிய முடியும். நாம் எங்கே இருக்கிறோம் என்பதே இந்த இரண்டு கோடுகளின் சந்திப்பில்தான்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.